Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சைட் எஃபெக்ட் வராது. ஒரே ஒரு பொருள் மட்டும் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். அதுதான் இந்த வெங்காயத்தோட ஸ்கின் வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து ஒரு கப் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு இருக்கிறது சின்ன வெங்காயம் தான். உங்களுக்கு வந்து சின்ன வெங்காயத்தோட ஸ்கின் வந்து, அதாவது சில பேர்த்துக்கு தோல் வந்து உரிக்க பிடிக்காது. அவங்க வந்து கண்டிப்பாக பெரிய வெங்காயம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இதை வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு நல்ல வெயிட்டான ஒரு பாத்திரம் எடுத்து அதில் வந்து நல்லா கருகிற அளவுக்கு நம்ம வறுக்கணும். வெங்காயத்தோட தோல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விதத்தில் முடிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட்டு இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா பால்னஸ் இல்லாமல் நம்மளை வந்து பாதுகாக்கும். அங்கங்கே வந்து நமக்கு தலையில் முடி இல்லைன்னு வச்சுக்கோங்க, வழுக்கையாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து பேபி ஹேர் வந்து வளர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட் வராது. அதே சமயத்தில் ஏகப்பட்ட பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய டேண்ட்ரஃப் பொடுகு தொல்லை ஜாஸ்தி இருக்கும். செதில் செதிலாக அந்த ஒயிட் கலரில் வந்து நமக்கு வந்து இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் அதாவது சாறு எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே சமயத்தில் நல்லாவே அந்த இடத்துல புது முடி வந்து உங்களுக்கு வளர ஆரம்பிச்சிடும். ஏன் இப்போ நான் மூடி போட்டிருக்கேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஓப்பனாக வந்து வச்சு அப்படியே இதை வறுக்கும்போது ரொம்ப லேட் ஆகுங்க. அதே சமயத்தில் வீடு முழுசும் புகை வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் வீட்டில் இருக்கவங்களுக்கும் இரிட்டேட் ஆகிடும். ஸோ நீங்கள் மூடி போட்டு மூடி போட்டு நீங்கள் இந்த மாதிரி வறுக்கும்போது சீக்கிரமாக வறுபட்டுரும். அதே சமயத்தில் உங்களுக்கு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. எப்படி ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து இந்த மாதிரி மூடி போட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து நிமிஷத்துலேயே வந்து இந்த வெங்காயத்தோட தூள் நல்லாவே கருகும். ஏன்னா நல்லா கருகுனா தான் நமக்கு அந்த ஹேர் டை வந்து யூஸ், அதாவது நல்லா போடும்போது நல்லாவே பிடிச்சிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து இல்லை இது பதினஞ்சு நாளைக்காச்சும் இருக்கணும்னு நினச்சாலும் இதை வந்து ரெண்டு ரெண்டு தடவைக்கு ரெண்டு தடவையாக உங்களுக்கு வந்து யூஸாக இருக்குங்க. இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொருள் வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். நிறைய பேர்த்துக்கு என்னென்னா நிறைய நம்ம பொடிகள் போட்டு செய்யும்போது அவங்களுக்கு என்ன செய்கிறது, எந்த ஹேர் டை வந்து நான் அவங்க ஹேருக்கு சூட் ஆகுது அப்படிங்கிறது தெரியலன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக நீ வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக நம்ம வந்து ஒரு ஹேர் டைன்னு இந்த மாதிரி சிம்பிளாக செய்கிறதுக்கு என்ன மெத்தடோ அதை முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஹேர் டையை நான் போடுறேங்க. இது இந்த ஒரே ஒரு பொருள் தான் நான் வச்சு நான் பண்ணியிருக்கேன். இதை நல்லா இதை மாதிரி மூடி நானே வந்து ஒரு நாலு தடவை வந்து மூடி போட்டு போட்டு எடுத்து தான் பண்ணேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு நல்லா இப்போ கருகிடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து அப்படியே நம்ம ஆற வச்சுருவோம். எப்பயுமே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அது வந்து ஆறிடும். அதுக்கு பின்ன வந்து நீங்கள் தாராளமாக அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
கையில் தொட்டு நீங்கள் பார்க்கும்போது அது வந்து நல்லா அப்படியே மு முறுக்காட்டம் அப்படி இருக்கணும். அந்த மாதிரி பொறு பொறுன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது வந்து ஏன்னா நம்ம ஸ்கின், அதாவது வெங்காயத்தோட தோல் தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால வந்து சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அரைப்படாது. ஒரு நாலு தடவையாச்சும் நீங்கள் போட்டு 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 எடுத்து எடுத்து நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிருவோம். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் நைஸாக அரைச்சிட்டே பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு ஜலிச்சு எடுத்துருவோம். ஏதாவது ஒரு ஜல்லடை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எப்போயுமே ஹேர் டைக்கு நான் சொல்கிறதா, இதுக்குன்னு நீங்கள் பாத்திரம் தனியாக வச்சுக்கோங்க, ஜல்லடை தனியாக வச்சுக்கோங்க, எல்லாமே அந்த பொருட்கள் தனியாக வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் குக்கிங்க்கு வந்து எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து நல்லா இருக்காது. இதுக்குன்னு தனியாக நீங்கள் எல்லாமே வச்சுக்கோங்க. அது வந்து அந்த பிளேட்டு அந்த பொருட்கள் கருப்பாக இருந்தாலும் நீங்கள் கண்டுக்காதீங்க. இதுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறாலும் ஒன்றும் பரவாயில்ல. இதை நல்லா இப்போ பாருங்கள் ஜலிச்சு நம்ம எடுத்துட்டோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இதை வந்து நம்ம எடுத்து உங்களுக்கு எவ்வளவு தேவை, நான் வந்து கரெக்டான அளவுக்கு எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் நிறைய அரைச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வெயிலில் வச்சுட்டு அந்த அப்புறம் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் எடுத்துகிட்ருக்க ஆயில் பார்த்தீங்கன்னா கேஸ்டர் ஆயில் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து இந்த விளக்கெண்ணெய் சேராது, ஏன்னா குளிர்ச்சி. அவங்க வந்து இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறனால சேர்ந்துக்கலாம். சேரலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்று அலோவேரா ஜெல் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா கடுகு ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த நாலில் எது உங்களுக்கு உங்களுடைய ஹேருக்கு சூட் ஆகுதுன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை வந்து அந்த ஆயிலை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் இது ஒன்று என்னென்ன அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணும்போது தலையை விட்டு போகவே போகாது, நல்லாவே பிடிச்சிக்கும். இது இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ எங்கேயாச்சும் போகணும், டக்குன்னு போகணுன்னா இந்த மாதிரி வந்து ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. அதில் எடுத்து நல்லா இதில் வந்து அப்படியே தொட்டுட்டு உங்களுடைய ஹேரில் எங்கெங்கே கிரே ஹேர் இருக்கோ அங்கே எல்லாத்துலேயும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. கிரே ஹேர் இல்லாத இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. கிரே ஹேர் இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிங்க. அந்த மாதிரி பிளாக்கு ஹேர்லேயும் உங்களுக்கு பட்டாலும் ஒன்றும் சைட் எஃபெக்ட் வராது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கங்கே மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் வந்து கோம் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை நல்லா இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளேயே நான் போட்டு பாருங்கள் காமிக்கிறேன். இது வந்து போகவே போகாது அவ்வளோ சீக்கிரத்தில். அந்த மாதிரி ஏன்னா எப்பயுமே ஆனியனில் வந்து ஒரு ஒரு ஹேர் டை செய்யும்போது அது அவ்வளோ சீ ஆனியனாக இருக்கட்டும் கருஞ்சீரகமாக இருக்கட்டும் இதில் எல்லாம் ஹேர் டை செஞ்சிங்கன்னா தண்ணிக்குள்ளே போட்டாலும் அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து போகவே போகாது. இது சும்மா நான் காட்டனில் பாருங்கள் இப்படி இது பண்ணது தான் உங்களுக்கு வந்து தாராளமாக இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க தாராளமாக. இது பாருங்கள், இது நல்லாவே வந்து கரு கருன்னே இருக்கும்.
இதை இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு ஒன்றரை ஹவர் மட்டும் விட்டுருங்க. அதுக்கு பின்ன வந்து நீங்கள் நிறைய தலை தலையை வந்து அலாசிட்டு அப்புறமா வந்து நீங்கள் தலையை வந்து ஒரு மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு இந்த ஹேடை அப்படியே பிடிச்சி நின்னுக்கும். நீங்கள் தாராளமாக எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இன்னொன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். என்னென்னா, ஒரு மூணு சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எந்த வீடியோ வேணாலும் நீங்கள் போடுறீங்க, உங்களுக்கு பணம் வரணுங்கிறதுக்காக நீங்கள் எந்த வீடியோ வேணாலும் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நான் போடுறது கிடையாது. எனக்கு பணம் வேணும்னா எனக்கு தினம் வந்து ஆடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு அனு மெயில் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. டென் தௌசண்ட் தரேன் ஒரு ஆட் பண்ணுங்க, இல்லை ஃபைவ் தௌசண்ட் தரேன் அப்படின்னு ஒரு நாளைக்கு எப்படி எனக்கு அஞ்சு ஆடு வரும். ஆனால் நான் எதையுமே வந்து எனக்கு தெரியாமல் நான் வந்து அதை வந்து நான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண வந்து எனக்கு இஷ்டம் கிடையாதுங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஹேடையை நான் போடுறேன். உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்காததை நீங்கள் தாராளமாக அவாய்ட் பண்ணலாம். ஆனால் நிச்சயமாக மணி வந்து என்னோடய எய்ம் கிடையவே கிடையாது. எனக்கு வந்து இதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால நான் வந்து இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வீடியோஸை நான் போடுறேன், அவ்வளோதாங்க. நான் வந்து மணி சம்பாதிக்கணும் அப்படின்னா நிறைய இப்போ ஹேர் டை பவுடர்ஸ் வந்து நீங்கள் போடுங்கங்கிறாங்க, அதாவது செஞ்சு நீங்கள் சேல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் ஹேர் ஆயில் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கம்பெனிஸ் ஃபுல்லாக விளம்பரப்படுத்துங்கன்னு சொல்லி மெயில் வந்து அவ்வளோ வரும். ஆனால் நான் எதையுமே வந்துட்டு எனக்கு தெரியாமல் நான் எதையும் வந்து செஞ்சு அதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்கிட்ட வந்து நம்ம போட்டு அவங்க ஏதாச்சும் அதில் வந்து கெடுதல் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த ஒரு ஆடும் இது வரைக்கும் நான் போடுறதில்ல. இனிமேல் போடணும்னு எனக்கு தோன்றதும் இல்லை. அப்படி போடணும்னு நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு தாங்க போடுவேன். ஸோ மணி வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு என்னோட இது கிடையவே கிடையாது. இது நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வீடியோஸ் மட்டும்தாங்க நாங்கள் போட்டுட்ருக்கேன். யாருமே வந்து தப்பாக மீன் பண்ண வேண்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.